அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பத்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, பரணி நட்சத்திரம். ஆயுள் ரேகை நேற்றைய தினம் பார்த்தோம். புத்தி ரேகை ஆயுள் ரேகையின் முனையிலிருந்து தொடங்கி உள்ளங்கையின் இந்த கோடி வரை வரும். சில நூல்கள் சிலர் அது சிறியதாக இருந்தால் புத்தி குறைவு, நீண்டிருந்தால் புத்தி அதிகம் என்றெல்லாம் சொல்லுவார்கள். புத்திசாலித்தனத்திற்கும் இதற்கும் சம்பந்தமே கிடையாது. எந்த அளவுக்கு ஒன்றில் அவர்கள் மனம் ஈடுபடுகிறது. ஒரு சிலர் தங்களது ஆசைகளை மறக்கவே மாட்டார்கள். என்னதான் சொன்னாலும் மறக்க மாட்டார்கள். அப்படிப்பட்டவர்களுக்குத்தான் அது நீளும். இது கிட்டாது என்றால் வெட்டன மறப்போருக்கு அது இருக்காது. எனவே புத்திசாலித்தனத்தை குறிப்பிடுவது அல்ல. இதை முதலில் நீங்கள் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஆயுள் ரேகையின் முனையிலிருந்து தொடங்கும். ஒரு சிலருக்கு ஆயுள் ரேகைக்கு முனைக்கும் புத்தி ரேகையின் முனைக்கும் ஒரு இடைவெளி இருக்கும். இதற்கு என்ன சொல்வார்கள்? யாருடனும் ஒத்துப்போக மாட்டான், தான் நினைத்ததுதான் நடப்பான். இன்னும் ஒரு சில நூல்கள் மனைவியுடன் சண்டை போடுவான் என்றெல்லாம் குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. உண்மை என்ன என்று சொன்னால், ஆயுள் ரேகையை தொடாமல் புத்தி ரேகை வந்தால் யார் என்ன சொன்னாலும் தனது மூளை என்ன சொல்கிறதோ அதை மட்டுமே கேட்பார்கள். இந்த குணம் ஐந்து வயதிலேயே ஆரம்பித்துவிடும். என்ன சொன்னாலும், யார் என்ன சொன்னாலும் இவர்கள் மூளை ஏற்றால்தான் செய்வார்கள். அதற்காக மனைவியோடு சண்டை, கருத்து வேறுபாடு என்றெல்லாம் இல்லை. இந்த ஒரு குணம் மேலோங்கி இருக்கும். அடுத்து பலருக்கும் ஆரம்பித்து சற்றே வளைந்து இருக்கும். ஒரு சிலருக்கு நீண்டு இருக்கும். நீண்டு இருந்தால் நல்லதா, வளைந்து இருந்தால் நல்லதா என்று சொன்னால் வளைந்து இருப்பதே நல்லது. நீண்டு இருந்தால் ஏதேனும் ஒரு விஷயம் மனதில் பட்டுவிட்டால், இவர் நம்பிவிட்டால், அது தவறாக இருந்தாலும் தவறு என்று தெரிந்தாலும் இவரால் மாற்றிக்கொள்ள முடியாது. அப்படி ஒரு பழக்கம், மாற்ற முடியா பழக்கத்துக்கு அடிமையாகி விடுவார். மற்றும் இவர் குடிக்கு சற்று அடிமையானார் என்று வைத்துக் கொள்ளுங்கள், அந்த குடியை விடவே முடியாது. சிகரெட் பிடிக்கிறார் அல்லது வேண்டாத குணம் ஒன்று இருக்கிறது, அது தவறு, விட்டுவிட வேண்டும் என்று துடியாய் மனம் துடித்தாலும் செயலில் அது முடியாது. இது அந்த புத்தி ரேகை நீண்டு நேராக இருந்தால், வளைந்து இருந்தால் ஏற்க வேண்டியதை ஏற்பதும் விளக்க வேண்டியதை விளக்குவதும் சிறப்பாக நடக்கும். இந்த புத்தி ரேகையில் பிளவு கிளவு இல்லாமல் இருந்தால், அழுத்தமாக இருந்தால் நல்லதே. விதி ரேகையை தவிர மற்ற எல்லா ரேகைகளும் அழுத்தமாக இருக்கலாம். விதி ரேகை மட்டுமே அழுத்தமாக இருக்கக்கூடாது. அதன் காரணத்தை நாம் பிறகு பார்க்க இருக்கிறோம். ஆக புத்தி ரேகை ஆயுள் ரேகையோடு இணைந்து இருந்த இணைந்து தொடங்கினால் ஒரு பலன், இணையாது தொடங்கினால் ஒரு பலன். அதற்காக குடும்பத்தில் உறவு இல்லை, ஒட்டு இல்லை என்று சொல்வதெல்லாம் நம்ப முடியாத ஒன்று. வளைந்து இருந்தால் அந்த நேரத்திற்கு எது நல்லதோ அதை ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் இயல்பாகவே இருக்கும். வளையாது இருந்தால் திருத்த முடியாத குணத்துக்கு சொந்தக்காரராக இருப்பார். அன்பர்களே, இன்றைய தினம் புத்தி ரேகையை பற்றி நாம் பார்த்தோம். நாளைய தினம் விதி ரேகையை பார்க்க இருக்கிறோம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, பேச்சிலும் செயலிலும் ஒரு உன்னதமான ஒரு நிலை இன்று தெரிகிறது. இதன் பலன் உங்களது நிலை இன்று உயர்கின்றது. பேச்சாலும் செயலாலும் மிக மிக நல்லபடியாக நடந்து உங்கள் நிலையை நீங்கள் உயர்த்தி கொள்ளும் நாள் இந்த நாள்.
ரிஷபராசி அன்பர்களே, நாளைய தினம் இது போன்ற கஷ்டம் வரலாம் என்று முன்கூட்டியே யூகித்து அதை தடுப்பதற்குண்டான முயற்சிகளில் நீங்கள் வெற்றி பெறும் நாள் இந்த நாள். மிதுன ராசி அன்பர்களே, எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புத்திசாலித்தனமாக யோசித்து எவை எவை தேவையில்லையோ அவைகளை களைந்து இந்த நன்மையை பெறுவீர்கள். கடகராசி அன்பர்களே, எடுத்த செயலை நல்லபடியாக முடிப்பீர்கள். அது நல்லபடியாக முடிவதற்கு உங்களது திறமை மட்டும் பயன்படவில்லை, உங்களுக்கு மேலுள்ள பெரியவர்களின் ஆதரவும் துணை புரிகின்றன. சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு ஒரு லட்சியம் இருக்கிறது. அந்த லட்சியம் சரிவர நிறைவேற, வெற்றி பெற எந்த வழி சிறந்தது என்ற ஒரு தேடல் இத்தனை நாள் இருந்தது. இன்று ஒரு நல்ல வழியை கண்டுபிடிப்பீர்கள். கன்னிராசி அன்பர்களே, ஒரு நூதன முறையில் செயல்பட்டு தேவையான பணத்தையும் மதிப்பையும் பெறும் நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, ஒரு பட்டம் ஒரு விருது இன்று உங்களுக்கு உண்டு. காலம் தாழ்த்தி வந்தாலும் இன்று நீங்கள் ஒரு பட்டமோ விருதோ பெறுவீர்கள். விருச்சக ராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி எல்லாமே உறவாக தெரியும், கல்யாண வீடு போல். மறுபாதி எல்லாமே எதிர்ப்பாக தோன்றும். இப்படி இரண்டு நிலைகளை இன்று நீங்கள் அனுபவிக்க வேண்டும்.
தனுசு ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி வீண் சர்ச்சை. இந்த சர்ச்சைக்கு மூல காரணம் உங்கள் மீது ஏற்படும் ஒரு அவநம்பிக்கை. மறுபாதி யார் அவநம்பிக்கை கொண்டார்களோ அவர்களே உங்களை முழுமையாக நம்பும்படி ஒரு செயல் நடந்து நீங்கள் போற்றப்படுவீர்கள், வரவேற்கப்படுவீர்கள். மகர ராசி அன்பர்களே, உங்கள் வித்தையை காட்டி உங்கள் மதிப்பை பெருக்கிக் கொள்ளும் உங்களது செயல் நீங்கள் எதிர்பார்த்ததை விட மாபெரும் வெற்றியை தருகிறது. இந்த நாள் உங்கள் மதிப்பு உயரும் நாள். கும்பராசி அன்பர்களே, கற்றுக்கொள்ளவும் கற்பிக்கவும் இன்று உங்களுக்கு ஆவல் அதிகமாக வரும். அந்த முயற்சியில் ஈடுபடுவீர்கள். ஈடுபட்டு மேலும் சில நன்மைகளை பெறுவீர்கள். இந்த நாள் உங்கள் புகழ் ஓங்கும் நாள். மீனராசி அன்பர்களே, இன்று நீங்கள் அவசரப்பட்டு யாருக்கும் வாக்கு கொடுக்கக்கூடாது. அவசரப்பட்டு எதுவும் பேசக்கூடாது. பேச்சால் சில இன்னல்களை நஷ்டங்களை இன்று நீங்கள் அனுபவிப்பீர்கள் என்று காட்டுவதால் இன்று உங்கள் பேச்சில் கவனம் தேவை. அன்பர்களே, இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.